முதலமைச்சர் வந்து இப்போ பயந்துகிட்டு இருக்கிறாருங்கிற செய்தி தான் அந்த பேட்டியை. செருப்பை விட்டு வீசியதின் மர்மம் என்ன? தண்ணீர் பாட்டில் உடனடியாக கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? கூட்ட நெரிசலுக்கான காரணங்கள் இது ரெண்டும் இருக்கு. அடுத்து தடியடி நடத்தியிருக்கிறார்கள். நீங்கள் கொடுத்த தண்ணீர் பாட்டிற்குள் எதை கலந்தீர்கள்?
இந்த கேள்விகள்லாம் விஜயின் குரலாக இருக்கிறதா சொல்றாங்களே.
இருக்கட்டும், விஜய்க்கு ஒரு உறுப்பினர் கூட சட்டசபைக்குள்ளே இல்லை. அவர் அப்போ அரசியல் கட்சியை தொடங்கலை. தொடங்கியிருந்தால் எதிர்கட்சியாக கூட இன்றைக்கி வந்திருக்கலாம், ஆளுங்கட்சியை வேறு மாதிரி மாறி இருக்கலாம். வேலுச்சாமிபுரத்தை திட்டமிட்டு ஒதுக்கியவர்கள் யார்? ஏன் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானாவை ஒதுக்கவில்லை எங்களுக்கு? இதற்கு பின்னணியில் காவல்துறை தான் செயலாற்றி இருக்கிறது, அதற்கான ஆதாரத்தையும் நாங்கள் விரைவில் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்கிறார். தவெக கூட்டத்தை விட அதிமுக கூட்டத்திற்கு அதிக பெரும்பான்மையான மக்கள் வந்தார்கள் சட்டசபையில் பேசியிருக்கிறார். பாருங்க, எடப்பாடியார் சற்று கோபம் அடைகிறார். எங்களை பேச விடுங்க, ஏன் தடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. எடப்பாடியார் சொல்றாரு, நான் அந்த நேரலையை பார்த்தேன், எங்கும் காவல்துறை அந்த நண்பர்களே கிடையாது, எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தார்கள், ஐநூறு பேர் என்று இவர்கள் கணக்கு சொன்னார்கள்.
ம்
இதுவே முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது, ஏன் பதறுகிறீர்கள்? இரவு ஒரு மணிக்கு பிரேத பரிசோதனை தொடங்கியிருக்கிறீங்க. அந்த பிரேத அறையில் கேமராக்கள் சுற்றி வர இயங்க வேண்டும். ஒரு மணிக்கு ஆரம்பித்து மூன்று மணிக்கெல்லாம் நீங்கள் உடற்கூறாய்வை முடித்ததின் மர்மம் என்ன? விரைவு ஆம்புலன்ஸில் திமுக மருத்துவரணின்னு ஸ்டிக்கர் ஒட்டி செந்தில் பாலாஜி படம் ஒட்டி வந்த மர்மம் என்னன்னு கேட்குறாரு. உடனடியாக இது எங்கிருந்து தயாரிக்கப்பட்டதுன்னு கேட்குறாரு. தண்ணீர் பாட்டில் உள்ள திமுக அப்படின்னு போட்டு எப்படி வந்து செந்தில் பாலாஜியினுடைய படம் பொறித்த தண்ணீர் பாட்டில் உள்ளே அனுமதித்தார்கள்? எரித்த உடல்களின் குடும்பத்தாரை காவல்துறை திட்டமிட்டு மிரட்டி இருக்கிறது. ஆகையால் தான் அவர்கள் உடனுக்குடன் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் மிக முக்கியமான இன்னொரு கேள்வியையும் வைக்கிறார். இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை முடிந்ததற்கு பிறகு ஏன் இதுவரை அறிக்கை கொடுக்கல? எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூணு பேர் கள்ளச்சாராயம் கொடுத்து செத்து போனாங்களே, போனீங்களா?
அதை தான் உங்களை பார்த்தும் கேட்குறாங்க. தூத்துக்குடிக்கு போனீங்களா நீங்க?
ஆ ம் அதற்கு தண்டனை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
நெஞ்சிலே பார்த்து சுட்டிங்களே, அவங்கள போய் பார்க்க போனீங்களா?
ஐந்தாண்டு காலம் எடப்பாடியாரை வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் செஞ்ச செயலுக்கெல்லாம் மக்கள் மன்னிப்பு கொடுப்பாங்களா? கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, தென் மாவட்டங்களில் தீபக் பாண்டியன் படுகொலை, இந்த படுகொலைகளுக்கெல்லாம் பரிகாரம் நிரந்தரமாக உங்களை வீட்டுக்கு அனுப்ப காத்திருக்கிறார்கள்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்றைக்கு சட்ட சட்டப்பேரவையில் இபிஎஸ் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வாக்குவாதமாக இருக்குது. இதில் இபிஎஸ் அவர்கள் ஸ்டாலினை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. கள்ளச்சாராய கல் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தாங்களே கள்ளக்குறிச்சியில், அங்கே போகாமல் கரூருக்கு போயிருக்கீங்களேன்னு சொல்லி கரூர் துயரம் பற்றி பயங்கர விவாதமாக போச்சு. அதற்கு பதிலடியாக நீங்கள் தூத்துக்குடிக்கு போகலையே அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இதில் குறிப்பாக என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, முதல்வர் அவர்கள் விஜய் தாமதமாக வந்ததற்கான காரணம் தான் கரூர் துயரம் ஏற்பட்டிருக்குது, கரூர் கரூரில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு இருக்காங்க. இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கா அதாவது அரசாங்கம் சரியான பாதுகாப்பு கொடுக்கல, அதனால தான் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறது, யார் சொல்றது கரெக்டுன்னு நம்ம எடுத்துக்கிறது?
கரூர் துயரம் இன்னும் கண்ணீர் நின்ற பாடில்லை.
தமிழக வெற்றிக் கழகம் துக்க நாளாக ஒரு மாத காலம் அறிவித்திருக்கிறது. பதினாறு முடிந்ததற்கு பிறகுதான் முக்கிய பதவியில் இருப்பவர்கள் வெளியே வந்து ஒரு சில தகவல்களை சொல்லி வருகிறார்கள்.
தலைமறைவா இருந்தவங்க
எல்லாருமே. இப்போ எடப்பாடியார் வைத்திருக்கிற கேள்விகள் சட்டசபை வளாகத்திற்குள்
ம்.
எழுப்பிய கேள்விகள் எல்லாம், வெளியிலிருந்து தொடுத்த கேள்விகள் எல்லாம் சட்டசபைக்குள்ளேயே தொடுத்திருந்தால் அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டிருப்பார்கள்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கு சட்டசபை வந்து தலைகீழாக நடந்திருக்கிறது.
ம்.
எதிர்க்கட்சிகள், பிரதான எதிர்க்கட்சி, ஆளுங்கட்சியோடு இருக்கிற கூட்டணி கட்சிகள், அவைகளும் எதிர்க்கட்சிகள் தான். இவரெல்லாம் பேசி முடித்ததற்கு பிறகுதான் எது சரி எது தவறு என்பதை முதலமைச்சர் தன்னிலை விளக்கத்தோடு சொல்ல வேண்டும்.
ம்.
விதி எண் ஐம்பத்தி ஆறு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வருகிறார்கள் அதிமுக. எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு இந்த பிரச்சனையை கையில் எடுங்கன்னு அதை எடுக்கலை. கவன ஈர்ப்பு தீர்மானமாவது கொண்டு வாங்கன்னு சொன்னால் அதுக்கு முட்டுக்கட்டை.
ம்.
சபாநாயகர் மரியாதைக்குரிய அப்பாவு அப்பப்போ தலையீடு, குறுக்கீடு. எடப்பாடியார் சற்று கோபம் அடைகிறார். எங்களை பேச விடுங்க, ஏன் தடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. பட் இந்த விஷயத்தில் இப்படி ஒரு உருவான அந்த விவாதம் பிறகு ஆவேசமான விவாதமாக மாறி அடுத்து வெளிநடப்பு செய்ய வேண்டிய துர்பாக்கிய நிலை இன்றைக்கு சட்டப்பேரவையில் நடந்தேறியிருக்கிறது.
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெளியேறுகிற போது சற்று அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே அதிமுகவின் உறுப்பினராக இருக்கிற செங்கோட்டையன் அவர்கள் வெளியேறி போனார். ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக என்று சொல்லுகிற அவர் மூன்று உறுப்பினர்களை கொண்டிருக்கிறார். அவர்கள் அப்படியே சட்டசபைக்குள்ளேயே உட்கார்ந்திருந்தார்கள்.
ம்.
கேள்விகளை தொடுப்பதற்கு முன்னாலேயே முதலமைச்சர் தன்னிலை விளக்கம் தருகிறார். இது தவறான முன்னுதாரணமாக இன்றைக்கு சட்டப்பேரவை நடந்தேறி இருக்கிறது.
ஓகே. எதிர்க்கட்சி தலைவர் பேசுனதுக்கு பிறகுதான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், கேள்விகள் தொடுக்கப்பட வேண்டிய இடத்தில்தான் எதிர்க்கட்சி இருக்கிறது.
ம்.
அதுவும் பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அவர் என்ன கேள்விகளை தொடுக்கிறார் என்றால், திருச்சியில், அரியலூரில், நாகப்பட்டினத்தில், திருவாரூரில், நாமக்கல்லில் எவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறது என்பதை துல்லியமாக உளவுத்துறை உங்களுக்கு ரிப்போர்ட் அளித்திருக்கும்.
ம். ஓகே.
ஏன் கரூரில் அளிக்க மறுத்தார்கள்? அளித்ததா இல்லையா?
இல்ல, பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கேற்ற பாதுகாப்பு காவலர்களை நாங்கள் பணியில ஈடுபடுத்தியிருந்தோம். ஆனா இந்த கூட்டம் இன்னும் அதிகமா வர வாய்ப்பு இருக்குன்ற காரணத்தினால கூடுதலாகவே வந்து காவல்துறை பாதுகாப்பு அளிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நீங்கள் வந்து ஐநூறு பேரை வந்து ஏடிஜிபி அவர்கள் நாங்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தி இருந்தோம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
எடப்பாடியார் சொல்கிறாரு, நான் அந்த நேரலையை பார்த்தேன், எங்கும் காவல்துறை அந்த நண்பர்களே கிடையாது.
ம்.
எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தார்கள். ஐநூறு பேர் என்று இவர்கள் கணக்கு சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அறுநூற்றி ஆறு பேரை கணக்கு சொல்லியிருக்கிறார்.
ம்.
இதுவே முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. ஏன் பதறுகிறீர்கள்?
ம்.
உங்களுடைய கணக்கிலே பிழை இருக்கிறது என்று தெள்ளத் தெளிவாக அவர் எடுத்துரைத்தார். அதற்கு உரிய பதிலை தமிழக முதல்வர் கொடுக்கவில்லை.
இல்ல தோழர், ப- முதல்வர் பதில் கொடுக்க அஹ், இல்லைன்னு சொல்றீங்க நீங்க. ஆனா இந்த ஐநூறு அறுநூறு இந்த எண்ணிக்கையை தாண்டி அந்த கரூர் பிரச்சாரத்துல விஜய் அவர்களே என்ன சொன்னாரு? காவல்துறைக்கு ஒரு சல்யூட் சொல்லி தான் அவரே அவரோட பேச்ச ஆரம்பிக்கிறாரு. அவர் இப்ப காவல்துறை நல்ல பாதுகாப்பு கொடுத்ததுன்னு தான் விஜயும் பதிவு பண்றாரு. இதுக்கு மேல என்ன?
<laughs> அதாவது விஜய் அவர்கள் பொதுவான ஒரு செய்தியாகத்தான் அதை பதிவிட்டார்.
ம்.
ஏன்னா அது எதுக்காக சொல்கிறார்னா, மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது, சற்று கவனத்துடன் காவல்துறை செயலாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் காவல்துறையை உள்ளே இழுக்கிறார்.
ம்.
ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரிந்த காவல்துறை அதிகாரிகளை பார்த்து தான் அவர் பேசுகிறார். ஐநூறு பேர் வந்திருக்கிறார்கள் என்று விஜய்க்கு எப்படி தெரியும்? ஒன்று.
ம்.
ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் பத்தாயிரம் பேர் கலந்து கொள்கிறார்கள் என்று சொன்னாலும் உபரியாக பல ஆயிரம் பேர் வருவார்கள் என்று உளவுத்துறைக்கு தெரியாதா? சரி, பத்தாயிரம் பேர் இவர்கள் சொன்னார்கள் என்றால் கட்சிக்காரங்களை சொல்லியிருப்பாங்க. பொதுமக்களை எப்படி கணக்கில் எடுக்க முடியும்?
ம்.
இவங்க என்ன உளவுத்துறை வச்சுருக்கிறாங்களா? தவெக துல்லியமாக புள்ளியியல் விவரப்படி வெளியிடுறதுக்கு பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் அரசு இருக்கிறது.
ம்.
அதைத்தான் இன்னைக்கு எடப்பாடியார் கேள்வி கணைகளாக தொடுத்திருக்கிறார். எவ்வளவு பேர் வருவார்கள் என தெரியாதா? உரிய பாதுகாப்பை ஏன் இந்த அரசு வழங்கவில்லை என்கிற முதல் கேள்வி. ரெண்டாவது, ஐநூறு அல்லது அறுநூத்தி ஆறு, ஏன் இந்த முரண்பாடு?
ம்.
இங்கே தான் சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என் தலைவனை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை அதே இடத்தில் கொண்டாடப்பட வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இன்பத்துறை உங்களிடத்திலே மனு கோரிக்கையாக வைத்தார். அதை ஏற்க மறுத்தது காவல்துறை. போதிய இடமில்லை என்று சொன்னது. அதை இன்னைக்கு சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார். அப்படிங்கிற போது அன்றைக்கு அதிமுகவுக்கு மறுக்கப்பட்ட அந்த அநீதியான செயலை இப்பொழுது எப்படி நீங்கள் தாவேக்காவிற்கு கொடுத்தீர்கள் என்கிற நீதி வெல்லுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார். இதற்கு என்ன பதில் இருக்கிறது? இன்னொன்றையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய என்னுடைய இனிய அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேற்றுக்கு முன்தினம் ஒரு பேட்டியை கொடுத்தார்கள். நாமக்கல்லில் இருந்து புறப்பட்ட எங்களுடைய வாகனத்தை மெதுவாக இயக்குவதற்கும்
ம்.
எப்படியும் ஆறு அல்லது ஏழு மணிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று உத்தரவிட்டதும், கரூர் மாநகருக்குள் நுழைகிற போது கடுமையான கூட்டம் இருப்பதைக் கண்ட காவல்துறை அதிகாரிகள் மெதுவாக செல்லும்படி உத்தரவிட்டதாகவும் பதிவிட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில் காவல்துறை தான் செயலாற்றி இருக்கிறது, அதற்கான ஆதாரத்தையும் நாங்கள் விரைவில் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ அப்படியே நீங்கள் எடப்பாடியாரும் அதே தான் சொல்கிறார். இதற்கு ஏவாவேலு அமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறார்னா, தவெக கூட்டத்தை விட அதிமுக கூட்டத்திற்கு அதிக பெரும்பான்மையான மக்கள் வந்தார்கள், சட்டசபையில் பேசியிருக்கிறார் பாருங்க. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் வருகிற வழியில் எல்லா இடங்களிலும் மக்களை சந்தித்தபடியே வந்ததால் கூட்டம் நடைபெறக்கூடிய இடத்தில் கூட்டம் சற்று குறைவாக இருந்தது.
ம்.
ஆகையால் எந்த விதமான அசம்பாவிதங்களும் அங்கே நடக்கவில்லை. ஆனால் விஜய் அவர்கள் வருகிற வழியில் யாரையும் சந்திக்காமல் பேருந்துக்குள்ளேயே அமர வைத்துவிட்டு கண்ணாடிகளில் மட்டுமே காணக்கூடிய காட்சிகளை பார்த்துவிட்டு ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக பேசக்கூடிய இடத்திற்கு வந்ததால் தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தேறி இருக்கிறது என்று ஏவாவேலு சட்டசபையிலே பேசுகிறார்.
ம்.
அப்படி என்றால் ஒத்துக்கொள்கிறார் அவரே? இந்த கூட்டத்தை எங்கேயும் மக்களை சந்திக்க விடாமல் விஜயை தடுத்தவர்கள் யார்? காவல்துறை. எந்த இடத்துல நீங்கள் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, எந்த இடத்துலையும் மக்களை பாத்திரக்கூடாதுன்னு கவனம் செலுத்தியது காவல்துறை. இன்றைக்கு எடப்பாடியார் அந்த கேள்வியைத்தான் வர்க்கிறார். அதற்கு பிறகு வேலுச்சாமிபுரத்தை திட்டமிட்டு ஒதுக்கியவர்கள் யார்?
ம்.
இவங்க கேட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இன்னொன்னையும் சொல்கிறாங்க எடப்பாடியார், ஏன் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானாவை ஒதுக்கவில்லை எங்களுக்கு? அவங்க கேட்க போது நீங்கள் நாற்காலிகள் மாநாடு நடத்துனீங்கல்ல, ஒரு லட்சம் பேருன்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் நாற்காலிகள் போட்டாங்க பார்த்தீங்கல்ல நீங்கள். இந்த நாற்காலிகள் மாநாடு நடத்திய இடத்துல ஏன் எங்களுக்கு கொடுக்கல, தவெகவுக்கு கொடுக்கலைங்கிற ஒரு கேள்வியை வச்சுருக்கிறாங்க. இதற்கு என்ன பதில் இருக்குது? அவை குறிப்பிலிருந்து நான் உள்ளே இருந்து பேசினால் இதையெல்லாம் நீக்கி விடுவார்கள் என்பதற்காகத்தான் நான் வெளியில் வந்து சொல்ல வேண்டிய தேவை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறதுன்னு பேசுகிறாங்க. அடுத்து, நாங்கள் கூட்டம் நடத்த வேண்டுமானால் அல்லது எதிர்க்கட்சியிலே கூட்டம் நடத்த வேண்டுமானால் நாங்கள் நீதிமன்றம் போய் தான் கூட்டத்தை நடத்த வேண்டிய துர்பாக்கிய நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறதா?
ம்.
இந்த கேள்விக்கு என்ன பதில்னு கேட்குறாரு. இப்போ நீங்கள் எங்கே வேணாலும் நடத்தலாம், உங்களுக்கு வசதியான இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். எதிர்கட்சிகள் மற்றும் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும்னா அது எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறாரு. இதற்கு என்ன பதில் இருக்கிறது? அடுத்து இன்னொன்று முக்கியமான விடயத்துக்கு மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து வருகிறார். இரவு ஒரு மணிக்கு பிரேத பரிசோதனை தொடங்கியிருக்கிறீங்க.
ஆமா.
ஒரு பிரேத பரிசோதனை என்பது ரெண்டு மணி நேரம் குறைந்தபட்சம் நடத்தப்பட வேண்டும். அதற்கு முன்னால் பிரேத பரிசோதனை மருத்துவர்கள் யார் யார், அவர்கள் பேர் என்ன, அவர்கள் அந்த ஆய்வுக்கூர்வை நடத்துவதற்கு முன்னால் அந்த பிரேத அறையில் கேமராக்கள் சுற்றி வர இயங்க வேண்டும்.
ம்.
அதற்கு முன்னால் எந்த பிரேதம் வருகிறதோ அந்த பிரேதத்தினுடைய ஆடைகள் கலைக்கப்பட வேண்டும். ஒரு உடல் கூராய்வுன்னா அணு அணுவாக பார்ப்பாங்க. இப்போ இந்த விஷயத்தில் ஒரு மணிக்கு ஆரம்பித்து மூன்று மணிக்கெல்லாம் நீங்கள் உடல் கூராய்வை முடித்ததின் மர்மம் என்ன? ஒரு உடலை பரிசோதிக்க வேண்டுமானால் இரண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்துன்னு ரெண்டு மணி நேரம். அப்போ முப்பது பிணங்களை நீங்கள் முப்பத்தி மூணு பிணங்கள், அடுத்து ஆறு, அடுத்து ரெண்டு என்று ஒதுக்கி இருக்கிறீர்கள். இப்போ முப்பத்தி மூணு பிணத்துக்கும் பதினோரு மணி நேரம் தேவைப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா மூணு ஸ்ட்ரெச்சர் நீங்கள் வச்சுருக்கிறோன்னு சொன்னீங்க, மூன்று படுக்கைகள் இருக்கிறதுன்னு.
ம். இல்ல, அதிகாலை ஒரு மணி அளவிலிருந்து மதியம் வரைக்கும் பண்ணதா சொல்றாங்க. அதற்கு அதே மாதிரி நீங்க
அப்புறம் எப்படி வந்து முப்பத்தி மூன்று பிணங்களை அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு போய் எரிச்சீங்க?
இல்ல அவசர அவசரமா பண்றதுக்கான காரணம் அதுக்கான கட்டமைப்பு வசதி இல்லை, இந்த ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் இல்லாத காரணத்தினால மருத்துவர்களை அதிகமா வர வரவழைத்து மருத்துவர்களுக்கு உதவி மருத்துவர்கள்லாம் வச்சு அங்க இந்த உடற்கூறாய்வு செய்யப்பட்டதுன்னு சொல்லி சட்டசபையில விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க.
எரிப்பதற்கு யார் உத்தரவிட்டது? ஏன் இல்லை? சரி, ஆ இல்லை இல்லை அது எப்படி சாத்தியம்ங்கிறேன். அது எப்படி சாத்தியம்?
ஆமா தோழர், முப்ப
நாற்பத்தி ஒரு பேருக்கும் நல்லா கேட்டுக்கோங்க, மூணு இது கொடுத்துருக்குறீங்க, நாற்பது பேரே வைங்க.
இல்ல அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இரண்டு ஒரு இது தற் ஒரு இதுவா பண்ணி வச்சிருக்கிறாங்க போல.
முப்ப எங்கேருந்து வந்தது? நான் சொல்கிறேன். இப்போ எடப்பாடியார் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, விரைவு ஆம்புலன்ஸில் திமுக மருத்துவரணின்னு ஸ்டிக்கர் ஒட்டி செந்தில் பாலாஜி படம் ஒட்டி வந்த மர்மம் என்னன்னு கேட்குறாரு உடனடியாக. இது எங்கேருந்து தயாரிக்கப்பட்டதுன்னு கேட்குறாரு. ஒன்று, தண்ணீர் பாட்டில் உள்ள திமுக அப்படின்னு போட்டு எப்படி வந்து செந்தில் பாலாஜியினுடைய படம் பொறித்த தண்ணீர் பாட்டில் உள்ளே அனுமதித்தார்கள்?
ம்.
ரெண்டாவது கேள்வியை வைக்கிறாரு. மூன்றாவது, இவ்வளவு பெரிய சம்பவம் நடைபெற்றிருக்கிறது, ஏன் விஜயை வந்து நீங்கள் வெளியில் அனுப்புனீங்க? எதற்காக வந்து தாவேக்காவுடைய கட்சி நிர்வாகிகளை நீங்கள் வெளியில் அனுப்புனீங்க? உள்ளே வர மறுத்ததனுடைய மர்மம் என்ன? ஏன் வர ம வரக்கூடாதவங்க எதுக்காக நீங்கள் அனுமதிக்கலை? இந்த கேள்வி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விஷயங்களெல்லாம் பேசுவதற்கு சபாநாயகர் ஏன் அவசர அவசரமாக தடுக்கணும்?
ம்.
சட்டசபைக்குள்ள அதை பேசி தானே ஆகணும், ஏன் தடுக்கிறார் அவர்? அடுத்து இன்னொன்னையும் சொல்கிறாரு, குஜராத் விமான விபத்தில் இறந்து போனவருடைய உடல்கள் கிட்டத்தட்ட அத்தனை பேருடைய உடல்களும் சரியாக ஒன்றரை மணியிலிருந்து ரெண்டு மணி நேரம் பிரேத பரிசோதனை கொடுத்து அறிக்கை கொடுத்தாங்க. இதற்கு மட்டும் அவசரம் காட்டியது என்ன? அடுத்த கேள்வி வைக்கிறார், ஏன் விடிவதற்குள் எரித்தீர்கள்? தமிழருடைய பண்பாடு எரிப்பதல்ல, புதைப்பது.
ம்.
எனக்கு ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். மரியாதைக்குரிய மகத்தான போர்ப்படை தலைவன் எல்லை காத்த மாவீரன் வீரப்பனாருடைய மரணம் என்பது இன்றைக்கு மர்மமாக்கப்பட்டுள்ளது. அதில் நாலு பேர் இறந்ததாக காவல்துறை வட்டாரங்கள் அறிவித்தது. அவர்களை நீங்கள் சுட்டு வீழ்த்தினீர்களா அல்லது அவர்கள் கொலை செய்திருக்கிறார்களா அல்லது தற்கொலை செய்து கொண்டார்களா என்பது பிரேத பரிசோதனை அறிக்கையில் வேலை செஞ்ச மருத்துவருக்கு தான் உண்மைத்தன்மை தெரியும். அவரை எந்த மிரட்டும் மிரட்டினீங்கன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ இங்கே மருத்துவர்கள் அனைவரும் மிரட்டப்பட்டிருப்பார்கள் என்கிற சந்தேகம் வலுக்கிறது. ஒன்று.
ஓ.
ரெண்டாவது, வீரப்பனார் அவர்களை வந்து அவசர அவசரமாக எரிப்பதற்கு லாரி டயர்களை கொண்டாந்து மேட்டூருக்கும் பக்கத்தில் இருக்கிற மூலக்காட்டில் கொண்டாந்து அடுக்கிட்டாங்க காவல்துறை.
ம்.
இந்த விஷயத்தில் நாலு பேரையும் எரிப்பதற்கு முயற்சி செய்து மூன்று பேரை லாரி டீப்பு போட்டே எரிச்சிட்டாங்க. சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரன், சேதுமணி மூணு பேரையுமே ஒரே இடத்துல எரிக்கல, அவங்க ஊரில் கொண்டே லாரி டயரை போட்டு எரித்து சாம்பலாக்குனாங்க. அந்த அவசரம் காட்டிய காவல்துறை இங்கேயும் அவசரம் காட்டியிருக்கிறது. வீரப்பனாரை மட்டும் எரிக்க முடியல. ஏன்னு தெரியுமா? அந்த குடும்பம் போராடியது. குல வழக்கப்படி நாங்கள் புதைப்பதைத்தான் வழக்கமாக வைத்திருக்கிறோம், எரிப்பதா புதைப்பதா என்பது எங்களுடைய முடிவு, நீங்கள் என்ன இதில் தலையிடுறீங்கன்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொல்லுகிறேன், காவல்துறை இந்த நாற்பத்தோரு பேர் வீடுகளிலும் வீட்டுக்காரர்களிடமும் மிரட்டி இருக்கிறது என்றே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். அதனால தான் அவசர கதியில் எரிச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா ஏன் புதை ஏன் புதைக்க கூடாது? நான் கேட்குறேன், இவ்வளவு அதாவது கண்ணுக்கு எதிரே திடுதிப்புன்னு ஒரு மணி நேரத்துக்குள்ள கையில் இருந்த குழந்தை வந்து செத்து போயிருக்குன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு ஒரு சமாதி கட்டி ஆ கும்பிடணும்னு ஆசைப்படுவாங்களா மாட்டாங்களா? குடும்பம் எத்தனை உயிர்கள் பலி போயிருக்கிறது, எத்தனை தமிழர்கள் பலி எடுத்திருக்கிறார்கள். அப்போ நான் இந்த இடத்துல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு சொன்னால், எரித்த உடல்களின் குடும்பத்தாரை காவல்துறை திட்டமிட்டு மிரட்டி இருக்கிறது, ஆகையால் தான் அவர்கள் உடனுக்குடன் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வீரப்பன் விஷயத்தில் என்ன செஞ்சாங்களோ அதே போல தான் இங்கேயும் செஞ்சுருக்கிறாங்க. ஒன்று, இதை எடப்பாடியார் இன்னைக்கு கேட்டிருக்கிறார், அவசரமாக எரிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? அடுத்து, வேறு மருத்துவர்கள் எங்கிருந்து வரவழைக்கப்பட்டார்கள் உடனடியாக?
அதுதான் சொல்றாங்களே, திருச்சி, மதுரை இது போன்ற மா இட
எத்தனை மணி நேரத்துக்குள்ள வந்தாங்க சொல்லுங்கள்? எத்தனை மணி நேரத்துக்குள்ள வந்தாங்க இங்கே? அரை மணி நேரத்துக்குள்ள.
உடனடியா தகவல் கொடுக்கப்பட்ட உடனே வந்திருக்க.
நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, தகவல் திருச்சியிலேருந்து கொடுத்தா கூட ஒன்றரை மணி நேரம் பயணம்.
ம்.
நீங்கள் அங்கிட்டு நாமக்கலுக்கு சொல்லியிருந்தால் கூட ஒன்றரை மணி நேரம் பயணம்.
தோழர் அங்க
கரூர்லேருந்து ஈரோட்டுக்கு சொல்லியிருந்தாலும் ஒன்றரை மணி நேரம் பயணம். இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இத்தனை மருத்துவர்களை எப்படி ஒருங்கிணைக்க முடிந்தது?
ம்.
இது ஒரு கேள்வி. யாருடைய அழைப்பிலிருந்து இந்த மருத்துவர்கள் வளைய வரவழைக்க அது வெளியிடணும்னு நான் சொல்கிறேன்.
இல்ல, அதுதான் சொல்லியிருக்காங்களா மாவட்ட ஆட்சியில இருக்க.
இது நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், நான் கேட்குறேன், அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை பணியிடை நீக்கம் செய்யணும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியை பணியிடை நீக்கம் செய்யணும். சிபிஐ அது பார்த்துக்கும். சிபிஐ விசாரணைக்கு வந்திருக்கிறாங்க, பார்த்துக்குவாங்க அவங்க.
ம்.
நம்ம இப்போ அந்த விசாரணையில் குதர்க்கத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. நான் எடப்பாடியார் வச்ச கேள்விகளுக்கு தான் நான் இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி போயிட்டுருக்கிற இந்த நேரத்தில் எடப்பாடியார் மிக முக்கியமான இன்னொரு கேள்வியையும் வைக்கிறார். இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை முடிந்ததற்கு பிறகு ஏன் இதுவரை அறிக்கையை கொடுக்கல? இந்த அறிக்கை வேணுங்கிறார் எதிர்கட்சி தலைவர். கொடுப்பீங்களா?
கொடுக்க துப்பு இருக்கிறதா இந்த ஆட்சியாளர்களுக்கு? அப்போ இன்னொன்று என்னென்னா, கூட்டத்தை ஒரு இடத்துல கொண்டாந்து அப்படியே அடைப்பதற்கு காவல்துறை முயற்சி செய்திருக்கிறது.
ம்.
விஜயை இத்தனை மணிக்கு தான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறது காவல்துறை. அவங்க கேட்ட நேரம் மூன்று மணிலேருந்து பத்து மணி, பத்து மணிக்குள்ளாக பேசி முடிக்கணும். விஜய் ஏழு மணிக்கு அங்கே வந்துட்டார். அவர்கள் ஏற்றுக்கொண்ட நேரத்தை கடக்கவில்லை.
இல்ல மூணு மணி மூணு மணில இருந்து பத்து மணி வரையும் நேரம் கேட்குறாங்கன்னா, அடுத்த நாள் ஏன் புஸ்ஸி ஆனந்த் பன்னெண்டு மணிக்குன்னு செய்தியாளர் சந்திப்புல சொல்லணும்?
ம் பன்னெண்டு மணிக்கு இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, நாமக்கல்ல கூட்டம் பன்னெண்டு மணிக்கு அங்கே தீர்மானிக்கப்பட்டது.
ம். ம்.
வரும் வழியில் மக்கள் வெள்ளம் அங்கே அங்கே தடுத்து நிறுத்தியதால் காலதாமதம். எந்த தலைவனுக்கு காலதாமதம் ஏற்படலை?
அதுக்குன்னு ஏழு மணி நேரமா?
ஆமாம், ஒரு மாஸ் லீ லீடர், ஒரு மாசு ஆக்டரு ஏன் காலதாமதம் ஆகாது? அந்த காலதாமதத்துக்கு காரணமே காவல்துறை தான் சொல்லிட்டாங்கல்ல.
காவல்துறை தான் அங்க க- அந்த கரூர் சுங்கச்சாவடி கிட்டேயே வந்து எஸ்பிஏ நேரடியா இணைச் செயலாளர்கிட்ட சொல்றாராம், இந்த மாதிரி ஓவர் கூட்டம் இருக்குது, அங்க போக வேணாம், நீங்க இங்கேயே நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லி.
ஆதாரம் என்ன இருக்குது? ஆதாரம் என்ன இருக்குது?
சட்டசபையில முதல்வர் பேசுறாரு, இதுக்கு மேல என்ன?
ஆதாரத்தை கொடுங்க. என்ன ஆதாரம் இருக்குது?
ம்.
ஆதவர்சன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், எங்களை தடுத்ததே காவல்துறை தான் சொல்லிட்டார்.
ம். அவர் ஏன் இவ்வளவு தாமதமா சொல்ல வேண்டியதுக்கான அவசியம் என்ன?
இப்போ நீங்கள் சரி, நான் என்ன கேட்குறேன்னா, காலதாமதமாக வந்தார், ஒத்துக்குவோம் உங்கள் பாணியிலே, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யார்?
ம். கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது, பாதுகாப்பு அதுதான் தடுத்து நிறு நிறு
அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? விஜயை கூப்பிட்டு, இல்லை விஜயை கூப்பிட்டு பேசியிருக்கணும். நீங்கள் அங்கே போகக்கூடாது, கட்டுக்கடங்காத கூட்டம் காத்திருக்குது, ஏதாவது அசம்பாவிதங்கள் நடப்பது போல் இருக்குது, அதனால் நீங்கள் இங்கே நில்லுங்க.
ம். அதை சொல்லி தான் கேட்கலையே அவங்க தான்.
இல்லை, நீங்கள் சொல்லவே இல்லை, அதனால் கேட்கல.
ம்.
நீங்கள் சொல்லியிருந்தால் எல்லாம் நடந்திருக்குமே. அப்படி இருந்தும் கூட இப்போ எடப்பாடியார் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, செருப்பை விட்டு வீசியதின் மர்மம் என்ன? தண்ணீர் பாட்டில் உடனடியாக கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
கூட்ட நெரிசலுக்கான காரணங்கள் இது ரெண்டும் இருக்குது. அடுத்து தடியடி நடத்தியிருக்கிறார்கள். நான் கேட்கல, இது எடப்பாடியார் தான் எழுப்புறாரு. இது இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் பிரபாகரன் என்கிற ஒரு நண்பர் உச்சநீதிமன்றத்தில் போய் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறார் மனுவை.
அது தடு ம்.
இப்போ அந்த பிரபாகரன் என்பவருடைய மகள் அந்த விஷயத்தில் இறந்துருக்காங்க. மருமகன் ஒரு மாதத்தில் ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்க போகுது. ரெண்டு பேரும் விஜய் பார்ப்ப பார்க்க வேண்டும் என்கிற ஆசையோடு வந்தவர்கள். அந்த ஆசையில் மண்ணள்ளி போட்டா போட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அவர் சொல்கிறாரு, ரெண்டு பேரும் எப்படி இறந்தாங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை, நான் பக்கத்தில் தான் நின்னேன்.
ம்.
இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம் வருதுன்னா, நீங்கள் கொடுத்த தண்ணீர் பாட்டிற்குள் எதை கலந்தீர்கள்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்களும் என்ன மறுபடியும் அந்த ஸ்ப்ரே அடிச்சாங்க, கத்தியால குத்துனாங்கன்ற மாதிரி இப்ப.
இல்லை நான் என்ன இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, அவர் சொல்கிறாரு பிரபாகரன் எப்படி செத்து போனாங்கன்னு தெரியல.
ம். ம். தண்ணி யார் கொடுத்தது? விஜய் அவர்கள் தானே கொடுத்தாரு.
தண்ணி அவர் கொடுத்தாரு, தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுப்பது இயல்பு, அவர் கொடுத்துட்டாரு.
ம்.
ஆனால் எப்படி பாலாஜி படம் ஒட்டிய தண்ணீர் பாட்டில் உள்ளே வந்துச்சு? என்ன அவசர கதியில் அதை கொண்டு வந்தாங்க? அது எங்கேருந்து உருவாக்கப்பட்டது? அப்போ முன்கூட்டியே உருவாக்கி வச்சிருக்கிறீங்க இதெல்லாம், அப்படித்தானே? இப்போ அந்த தண்ணி பாட்டில் நீங்கள் கொடுத்துட்டீங்க.
அந்த தண்ணீர் பாட்டில்களையும் பரிசோதிக்க வேண்டும்.
ம்.
இதை நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன். நான் எழுப்புகிற கேள்விகள் இந்த அரசு பதில் சொல்லணும்னு நான் சொல்கிறேன்.
இல்லை, இவ்வளோ ம்
ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ எடப்பாடியார் இந்த அடுக்கடுக்கான கேள்விகளையும் வைக்கிறார்.
இந்த கேள்விகள்லாம் விஜயின் குரலாக இருக்கிறதா சொல்றாங்களே.
இருக்கட்டும், விஜய்க்கு ஒரு உறுப்பினர் கூட சட்டசபைக்குள்ளே இல்லை. அவர் அப்போ அரசியல் கட்சியை தொடங்கலை. தொடங்கியிருந்தால் எதிர்கட்சியாக கூட இன்றைக்கி வந்திருக்கலாம், ஆளுங்கட்சியை வேறு மாதிரி மாறி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் தானே கேள்வி கேட்க முடியும்.
ம்.
நான் கேட்குறேன், ஆளுங்கட்சியில் இருக்கிற எதிர்கட்சியில் யாராவது ஒருத்தருக்காவது முதுகெலும்பு இருக்கிறதா? யாருக்காவது தெம்பு திராணிகள் இருக்கிறதா? ஏன் கரூர் விஷயத்தில் இவங்கெல்லாம் மௌனமாக இருக்கிறாங்க?
என்ன இதுல மௌனம் காக்க வேண்டியது இருக்கு? சிபிஐ உத்தரவு போட்டிருக்காங்க, விசாரணை ஆரம்பிக்க போகுது.
ஆ அப்புறம் எடப்பாடியார் மட்டும் கேள்வி கேட்குறாரு, அது எப்படி?
இனிமேல இதை பத்தி பேசி என்ன?
அவருக்கு என்ன என்ன அப்போ நீங்கள் பா ஸ்டிக்கர் ஒட்டி தண்ணீர் பாட்டில் கொடுத்ததும் ஸ்டிக்கர் ஒட்டி ஆம்புலன்ஸ் விட்டதும் அரசியல் இல்லையா?
அவர் அரசியல் செய்யறாரு.
நீங்கள் வந்து இன்னொரு கேள்வியும் கேட்குறாருல, எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூணு பேர் கள்ளச்சாராயம் கொடுத்து செத்து போனாங்களே, போனீங்களா?
அதை தான் உங்களை பார்த்தும் கேட்குறாங்க. தூத்துக்குடிக்கு போனீங்களா நீங்க?
ஆ ம் அதற்கு தண்டனை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
நெஞ்சிலே பார்த்து சுட்டிங்களே, அவங்கள போய் பார்க்க போனீங்களா?
ஐந்தாண்டு காலம் எடப்பாடியாரை வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள், மறந்து விடக்கூடாது. அவர் வீ ஆ இப்போ நீங்கள் வாங்க, அஞ்சு வருஷம் அவர் தண்டனை அனுபவிச்சிட்டாரு.
அப்ப கரூர் விவகாரத்துல ம்
இப்போ நீங்கள் தண்டனை அனுபவிக்க போகிறீங்க அப்படி தானே சொல்ல வரீங்க?
ம்
கருணாபுரத்தில் அறுபத்தொம்போது பேர் படுகொலை, கள்ளச்சாராயம் குடிச்சு, நீங்கள் போனீங்களா? பதிமூன்று தமிழர்களை சுட்டுக் கொன்றது மாபெரும் தவறு, ஒத்துக்கிறோம். எடப்பாடியார் போகலை, மன்னிக்க முடியாத குற்றம். மக்கள் அந்த குற்றத்தை கொடுத்துட்டாங்க, குற்றத்துக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க, ஐந்தாண்டு காலம் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. இப்போ நீங்கள் செஞ்ச செயலுக்கெல்லாம் மக்கள் மன்னிப்பு கொடுப்பாங்களா?
ம்
உங்களை இத்தோடு நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப இருக்கிறார்கள்.
ம்
பதிமூன்று தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பரிகாரமாக எடப்பாடியாரை வீட்டுக்கு அனுப்பி இந்த தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது கள்ளச்சாராய மரணம், எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூன்று பேர், கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளியினுடைய மாணவி ஸ்ரீமதி, இது மட்டுமல்ல ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு படுகொலைகள், கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, தென் மாவட்டங்களில் தீபக் பாண்டியன் படுகொலை, வளரும் தலைவனாக உருவான தம்பி. ஆக இந்த படுகொலைகளுக்கெல்லாம் பரிகாரம் நிரந்தரமாக உங்களை வீட்டுக்கு அனுப்ப காத்திருக்கிறார்கள். இதுதான் கடைசி அத்தியாயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நீங்கள் அதிகாரத்தை சுவைக்கிற கடைசி ஆண்டு.
ம் இந்த
இனிமேல் அதிகாரத்தை சுவைப்பதற்கு இந்த மக்கள் ஒருபோதும் உங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டார்கள்.
அதிமுக சட்டசபையில இந்த கேள்வி இவ்வளோ காரசாரமான விவாதங்கள் முடிச்சு அமளியில ஈடுபடுறாங்க. அதற்கு பிறகு வெளி வெளிநடப்பு செஞ்சிடுறாங்க. வெளிநடப்பு செஞ்சதுக்கு பிறகு முதல்வர் அவர்கள் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நீங்க மெகா கூட்டணி அமைப்பதற்காக நீங்க இந்த மாதிரிலாம் குரல் கொடுக்குறீங்க, அதிமுகவினர் இந்த கூட்ட நெரிசல்ல இவர்கள் அதிமுகவினருக்கு இந்த மாதிரியான ஒரு துயரம் ஏற்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி இபிஎஸ் அவர்கள் போர்க்குரல் எழுப்புவாரான்ற கேள்வியும் முன்வைக்கிறாரு.
ம்
அதே மாதிரி கூட்டணிக்கான குரலாகவும் இங்க பார்க்கிறதா சொல்றாரு. கூட்டணி ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைந்தால் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்றும் பதிவு பண்றாரு.
<laughs> முதலமைச்சர் வந்து இப்போ பயந்துகிட்டு இருக்கிறாருங்கிற செய்தி தான் இந்த பேட்டியை.
இது அதிமுகவும் தவெகவும் சேர்
ஆ தவெக நான் ஒன்று சொல்கிறேங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும், பொறுமையாக இருங்க.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் சுக்கு நூறாக உடையும்
அதுக்கான முன்னெடுப்பு தான் கரூர் அரசியல இபிஎஸ் செய்தார்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக. இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, அதிமுக கூட்டணியும் உடையும், திமுக கூட்டணியும் உடையும், மாற்று கருத்து இல்லை.
ஆ. ம்.
அதிமுக தவெக விசிகா கூட்டணி அமைய இருக்கிறது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இதில் மாற்றம் இல்லை. ஏன்னா என்ன அங்கே மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா அண்ணன் திருச்சி வேலுச்சாமி ஒரு கருத்தை இன்றைக்கு விதைத்திருக்கிறார் கூட்டணிக்குள்ளேயே இருந்து கொண்டு. அது நிறைய பேர் இப்போ கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடியே வந்து முன்னாள் காங்கிரஸ் தலைவர் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தாரு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற அறிக்கை. செல்வ பெருந்தகை வேணால் ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு ஏதாவது செய்யலாமே ஒழிய காங்கிரஸ் பேரியக்கம் திமுகவோடு பயணிப்பது கேள்விக்குறிதான்.
ம்.
நீங்கள் பாருங்கள், தை பிறக்கும் போது பாருங்கள், எல்லாம் நடக்கும். தமிழக வெற்றி கழகம் தவிர்க்க முடியாத கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தல் களப்பணி ஆற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டில் உருவாக்கும். அப்படி உருவாக்குகிற போது படுபாதக செயல்களை செய்த இந்த திருட்டு மாடல் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய இறுதி தீர்ப்பாக அமைய இருக்கிறது. பொறுத்திருங்கள்.
மிக்க நன்றி தோழர்.
நன்றி.